ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போ வருது, அதனுடைய பலன்கள் என்ன, எந்த மாதிரியான விரதம் இருக்கணும், வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முக்கியமான ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வர்ற வைகுண்ட ஏகாதசி மிக மிக முக்கியமானது. ஏகாதசி விரதம் இருந்தாலே அளவில்லாத நலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கிருஷ்ணனுக்கு மிகவும் விருப்பமான மார்கழி மாதத்தில் வர்ற ஏகாதசி எப்படிப்பட்ட மகத்துவமான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த ஏகாதசியில் மட்டும்தான் சொர்க்கவாசல் திறக்கப்படும் நிகழ்வு வைணவ தலங்களில் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது, இந்த நாளில் எப்படி வழிபடணும், என்னெல்லாம் செய்யணும், எந்த மாதிரியான வழிபாட்டு முறை இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அனைத்து விரதங்கள்லையுமே மிகவும் உயர்வான விரதம் அப்படின்னு சொல்லப்படுறது ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திதியில் துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதம். பாவங்களை போக்கி மோட்சத்தை தருகின்ற விரதம் தான் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டும் இல்லை, வாழும் பொழுதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். துன்பம் தீரணும் அப்படின்னா, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா, செல்வம் சேரணும் அப்படின்னா, நோய்கள் நம்ம விட்டு போகணும் அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகணும் அப்படின்னா நாம் வழிபடக்கூடிய விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். திதிகளில் பதினோராவது திதியாக வர்றது ஏகாதசி வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என அப்படின்னு மாதத்துக்கு ரெண்டு முறை வருது. வருஷத்துக்கு இருபத்தி நாலு முறை வரும். ஒரு சில மாதங்களில் வருடங்களில் இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். இந்த அனைத்து ஏகாதசி விரதங்களையுமே கடைபிடிக்க முடியாதவங்க சில குறிப்பிட்ட மாதங்களில் வர்ற ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை மனசார வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளையுமே விரதம் இருந்த பலன் கிடைக்கும். அதே மாதிரி பெருமாளுடைய அருளையும் பெற்றுவிடலாம். அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதசி தான் மார்கழி மாதத்தில் வர்ற வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்பறையில், அதாவது மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு அப்புறமா வர்ற பதினோராவது நாள் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுது. ஏகாதசிகள்லேயே மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய ஏகாதசியாக இந்த வைகுண்ட ஏகாதசி கருதப்படுது. பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து பரமபத வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தால் மோட்சத்திற்கு செல்வதற்கு வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் மிக சிறப்பான வருடத்தின் துவக்கம் மற்றும் இறுதி அப்படின்னு ரெண்டு வைகுண்ட ஏகாதசிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருது. இந்த ஆண்டில் மொத்தம் இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வருது. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசியாக இருக்குது. இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புண்ணிய ஆண்டாக கருதப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருஷம் முதல் வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரெண்டு நாலுக்கு ஸ்டார்ட் ஆகி ஜனவரி மாதம் பத்தாம் தேதி காலையில் பத்து ரெண்டு மணி வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைஞ்சு வர்றதுனால இது வேண்டுதல்களை நிறைவேற்ற அற்புத விரத நாளாக கருதப்படுது. வைகுண்ட ஏகாதசியில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்துடலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசமாக இருந்து அன்னைக்கு இரவு கண் முழிச்சு மறுநாள் காலை பாராயணம் செய்து பல வகையான காய்கறிகள் சமைச்சு உபவாசத்தை நிறைவு செய்யணும். ஆனால் அன்னைக்கு மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்டதுக்கு அப்புறம்தான் விரதத்தை நிறைவு செய்யணும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபடணும். அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவங்களுக்கு தானமாக வழங்கி நம்ம உதவி செய்யலாம். வைகுண்ட ஏகாதசியுடைய பலன்கள் என்ன, என்னெல்லாம் மந்திரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்துடலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைய முடியும். உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும், மோட்சத்தை பெற முடியும். இது தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி உள்ளிட்ட அனைத்து நலன்களையும் கிடைக்கும். இவை அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இந்த மந்திரங்களை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உண்மையான பக்தியோட பெருமாளின் அருள் கிடைக்கணும் அப்படின்னா மனசார வேண்டிக்கிட்டா இந்த மந்திரங்களை சொல்லி நம்ம அந்த நாள் முழுக்க விரதம் இருந்தோன்னா மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளால் பார்க்க முடியும். இது வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது, அதனுடைய சிறப்பு என்ன, என்ன மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபடணும், பிரார்த்தனை அந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.